Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான chutney recipe தான். ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இப்படி வித்தியாசமாக பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்பொழுது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சட்னியும் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு டே ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் ஒரே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை அதையும் சேர்த்துக்கோங்க நறுக்கிட்டு. இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக பச்சை மிளகா ஒரு அஞ்சு ஆறு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வரணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் கலர் மாறினா போதும். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கும்பொழுது ஒரு இட்லி சாப்பிட்ற இடத்துல மூணு இட்லி சாப்பிடுவாங்க. சின்ன லெமன் சைஸ் புளியும் சேர்த்துட்டு கடைசியில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து கொடுத்துருங்க. நல்லா ஆறட்டும். ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு பொட்டுக்கடலை, கால் கப்பு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, தோல் நீக்கிய வேர்க்கடலை அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன் கல் உப்பு சேர்த்துருக்கேன். திருப்பி தண்ணி ஊற்றி நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. அரைச்சிட்டு இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்சி ஜாரையும் கொஞ்சம் இன்னும் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடுவோம். கடாயை காய வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க, கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்து தாளிப்பை கொட்டி விட்ருங்க.
அருமையான வேர்க்கடலை thanni chutney தயாராகிடுச்சு. இது நம்ம இட்லியோடு சேர்த்து நல்லா குழச்சி சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இது தொட்டு சாப்பிடக்கூடாது, நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். ரொம்பவே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.